கும்பே புனர்வசௌ ஜாதம் கேரளே சோழபட்டனே கௌஸ்துபாம்சம் தராதீசம் குலசேகரம் ஆசிரயே. குலசேகராழ்வாரை வணங்கும் ஸ்லோகம் இது. குலசேகரர் க்ஷத்ரிய அரசன், கொல்லிகாவலன் கூடல் நாயகன் கோழிக்கோன் குலசேகரன். ஆழ்வார்களில் அவரே ஆறாவது ஆழ்வார். அரசனாக இருந்தவர் எப்படி ஆழ்வாரானார்? அதுதான் திருவேங்கடவன் திருப்பதி ஸ்ரீனிவாசன் செய்த லீலை. இவ்வாழ்வார் உள்ளத்தில் புகுந்து பக்தியை வளர்த்து மற்ற விஷயத்தில் ஆசை அறுத்து தன் திருவடிகளையே கொடுத்தான் எம்பெருமான். அந்த குலசேகர ஆழ்வாருக்கு ராமன் என்றால் உயிர். ராமன் சாப்பிட்டா தான் அவர் சாப்பிடுவார், ராமன் தூங்கினா தான் தூங்குவார், ராமனுக்கு ஒரு ஆபத்தென்னால் தான் தவிப்பார். இத்தனைக்கும் ராமன் இருந்தது திரேதாயுகம், குலசேகரர் இருந்தது கலியுகம். அவனுடைய சரித்திரத்தை கேட்டுக்கிட்டே ஈடுபட்டவர். அரசன் எப்படி இருப்பார்? திண்ணென்ற தோள்கள், வளர்ந்திருக்கும் புஜங்கள், கெட்டியான மணிக்கட்டு, நேர்மையான பார்வை, இப்படித்தானே அரசன் இருப்பார். அதத்தனை நாம இப்ப சேவிக்க போறோம். கந்தர்வ கோட்டை தஞ்சாவூரிலிருந்து புதுக்கோட்டை போகும் மார்க்கத்தில் உள்ளது. அதிலிருக்கும் கோதண்டராமர் சன்னதி. அந்த சன்னதியில் ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் பலரும் எழுந்துருளி உள்ளார்கள். அவர்கள் வரிசையில குலசேகர பெருமாள் உள்ளார். ஏது திடீரென்று குலசேகரர்? ராமன் என்றால் குலசேகரர், பெருமாள்னு ராமனை சொல்லுவார்கள். அந்த பெருமாளே எல்லாம் என்றிருந்து அவரே தானாக பாவித்தபடியால் குலசேகர ஆழ்வாருக்கு குலசேகர பெருமாள் என்கிற திருநாமமே நிலைத்தது. அதோடு இல்லை, அவர் பாடின பிரபந்தத்திற்கும் அருளிச் செயலுக்கும் பெருமாள் திருமொழி என்றுதான் பெயர் சூட்டி உள்ளார்கள். அவரைத்தான் இவ்வளவு நேரமா நாம சேவித்துக் கொண்டிருந்தோம். என்ன அழகான திருமேனி பாருங்க, உயரமா இருக்கார், கட்டியா இருக்கார், நேர்மையோடு இருக்கார், அகன்ற தோள்களோடு இருக்கார், திண்ணென்ற புஜங்களோடு இருக்கிறார். அவர் மட்டுமல்லர், பக்கத்துல இருக்கிறவாழ்லாரையும் சேவிப்போம். முதலில் பிரபன்ன ஜன கூட்டஸ்தரான சுவாமி நம்மாழ்வார், அவரை தரிசிக்கிறோம். நம்மாழ்வார் உபதேசம் செய்தார். திருமங்கையாழ்வார் அவ்வுபதேசத்தை பெற்றுக்கொண்டு ஆறு பிரபந்தங்கள் பாடினார். திருமங்க மன்னனையும் தரிசிக்கிறோம். எல்லாருமே கொஞ்சம் சற்றே மாறுபட்ட கோலத்தில் உள்ளார்கள். அவர் கையில பிடிச்சிருக்கிற கேடயம், வலது கையில இருக்கிற வேலு, வில் கம்பு எல்லாமே அழகு. திருமங்கை ஆழ்வாருக்கு அடுத்தது ராமானுஜர். பகவத் ராமானுஜர் விசிஷ்டாத்வைத சித்தாந்தத்தை, வைதிக மார்க்கத்தை நன்கு ஸ்தாபித்து கொடுத்தவர். அவருடைய பிரபத்தி சாஸ்திரத்தை விரித்துரைப்பதற்காக பிறந்தவர் வேதாந்த தேசிகன். அந்த சுவாமியையும் தரிசித்துக் கொள்கிறோம். நம்மாழ்வார், திருமங்கையாழ்வார், ராமானுஜர், குலசேகரர் இவர்கள் நாலு பேரும் மூலமூர்த்திகளாக உள்ளார்கள். அடுத்து உற்சவரை சேவித்தால் அதே நம்மாழ்வார், வேதாந்த தேசிகன், ராமானுஜர், அவர்களோட கூட குலசேகர ஆழ்வாரும் திருமங்கை ஆழ்வார். அங்குதான் உற்சவமூர்த்தியில குலசேகர ஆழ்வார் உள்ளார், ராஜா போலவே எழுந்தருளி உள்ளார். கடைசியா திருமங்கை ஆழ்வார். இவர்கள் அனைவரும் உற்சவமூர்த்திகள். ஆக மூலவர், உற்சவர், ஆழ்வார்கள், ஆச்சாரியர்களை தரிசித்துக் கொண்டோம். இனிமே உள்ளே போய் ராமச்சந்திரனை சேவிக்க வேண்டும். அதை அடுத்த நாள் செய்வோம். இப்ப இருபத்தி ஓராவது சர்க்கத்தில் உள்ளோம். ராமன் சமுத்திரராஜனிடத்துல சரணாகதி செய்தார். எத்தனை கெஞ்சி பார்த்தும் சமுத்திரம் எழுந்திருந்து வரவில்லை, எந்தவித பதிலும் இல்லை. ராமனுக்கு வந்தது கோபம். இதுவரை தணிந்து தணிந்து போனோம், பணிவோடு வேண்டினோம். ஆனா பணிவை புரிந்து கொள்ளும் பக்குவம் அரசனிடத்தில் இல்லை. நாம யாரிடத்துல பணிவு காட்டணும்? அந்த பணிவை புரிஞ்சுக்கிறவாள் இடத்துல காட்டணும். நாம பணிந்து போனாலே இவன் உபயோகம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவாள் இடத்துல பணிவை காட்டினோம்னா குட்டி அனுப்பிச்சுடுவா. அது கூடாது. பணிவா இருக்காரே, எவ்வளவு பெரியவரா இருந்தாலும் பணிவோட இருக்கார். அதை அப்ரிஷியேட் பண்றது யாருக்கு தெரியுமோ அவர்களிடத்துலதான் நம்ம பணிவு காட்டணும். அதை அப்ரிஷியேட் பண்ணாமல் அதை குத்தம் சொல்றா, கிரிட்டிசைஸ் பண்றா பாருங்க, காட்டி பிரயோஜனம் இல்லை. லக்ஷ்மணன் ரொம்ப நாளா ராமன்ட்ட சொல்லிட்டே இருந்தார், ராமா கண்ட கண்ட பேரிடத்துல எல்லாம் கைகூப்பி அடியேன் அடியேன்னு சொல்லிட்டே இருக்காதே, அவ புரிஞ்சுக்க மாட்டா. அடியேன்னு நிஜமா பெரியவர்களிடத்துலதான் சொல்லணும், பண்பாளர்களிடத்துல சொல்லணும். ஆனா ராமன் லக்ஷ்மணத்துல சொல்லிட்டே இருப்பார், யாரை பார்த்தாலும் நம்ம பணிவோட தான் இருக்கணும் லக்ஷ்மணா. இந்த ஒரு சிலர் இடத்துல இப்படி நிமிர்ந்து நிற்கிறது, வேற சில பேர் இடத்துல பணியிறது, இதெல்லாம் எனக்கு தெரியாது என்று சொல்லணும் வந்தார். ஆனா கடைசியில லக்ஷ்மணன் சொல்றதுதான் உண்மை, அதுதான் உலகத்துக்கு உதவும் அப்படின்னு ராமன் இப்ப புரிஞ்சுக்கிறார். விஸ்வாமித்திரர் இடத்துல அடியேன் தாசன்னு சொல்லலாம், வசிஷ்டர் இடத்துல தாசன்னு சொல்லலாம், சமுத்திரராஜன் இடத்துல சொன்னா வசிஷ்டருக்கு ஞானம் இருக்கு, பெரிய பண்டிதர், புரிஞ்சுக்கிறார், அவர் ஆச்சாரியன். இவர் அப்படி இல்லையோ இல்லையோ, அதனாலதான் இவன் புரிஞ்சுக்காமலே போயிட்டான். ராமனுக்கு சடக்கென்று கோபம் வந்து விட்டேனா பார், இவன் பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு பேச ஆரம்பிக்கிறார். ந சாம்னா சக்கியதே கீர்த்திகி ந சாம்னா சக்கியதே யசஹ. க்ஷத்ரிய ராஜாவோ இல்லையோ, என்ன வேகமும் விவேகம் உண்டு, ஆனா வேகம் கோபம் வீரத்துக்கு குறைச்சலா இருக்குமா? சாமம் தானம் பேதம் தண்டம்னு சொல்றோமே, அதுல முதல் சாமம், அதாவது சமாதானமாக போய் பேசி தீர்த்து கொள்ளுதல். இப்ப ராமன் சொல்றது சாமத்தாலே ஆத்ம பிரசமச்ச ந சாம்னா சக்கியதே கீர்த்தி. நமக்கு புகழ் வேணுமா? சாமத்தால யாரும் புகழ் பெற்றதில்லை.
தண்டனை கொடுத்தா தான் புகழே கிடைக்கிறது. ந சாம்னா சக்கியத்தே யசஹ, நமக்கு கீர்த்தி திக்கட்டும் புகழ் பெறணுமா? சாமத்தால பார்த்ததில்லை. பின்ன எதனால கிடைக்கும்? சர்வத்திர உத்சிருஷ்ட தண்டஞ்ச லோகஹ சத்குருதே நரம். நல்ல தண்டம், தண்டம்னா தண்டனை கொடுத்தல். கொடுக்க வேண்டிய இடத்துல தண்டனையை கொடுத்தா தான் அது காரியம் நடக்கிறது. மயிலே மயிலே இறகு போடுன்னா போடுமோ? கோல் எடுத்தா தான் குரங்காடும். இதெல்லாம் தமிழ்ல நம்ம சொல்லிட்டு இருக்கோம் பாருங்க. அதை இப்ப ராமன் கூறுகிறார். ஓ, நான் கோல் எடுக்காதது தப்பு. ராமனுக்கு கோல் எது? வில். வில்ல கீழே வச்சுட்டு கையை கூப்பிண்டு சரணாகதி செய்தார், பலிக்கவே இல்லை. அது பலிக்காமல் போக இப்ப வில்ல எடுக்க சொல்றார். லக்ஷ்மணனை பார்த்து ராமன் கூறுகிறான், சாபமானய சௌமித்ரே சராம்ச ஆசீவிஷோபமான் சமுத்திரம் சோஷயிஷ்யாமி பத்யாம் யாந்து பிளவங்கமாக. சௌமித்ரே சாபமானய, முதல்ல சௌமித்ரேன்னு கூப்பிடுறார். சுமித்ரை பெற்ற செல்வனே லக்ஷ்மணா வா வான ராமன் அப்படி குறிப்பால் உணர்த்தினால் நினைச்சா லக்ஷ்மணன் பண்ணிடுவார். இதுதான் எப்பவும் அவர் இருக்கிறது. இப்ப சுக்ரீவன் நாலு மாசம் கழிச்சு வரல, சீதையை தேடுறதுக்கு போகணும், ஏன் வரல சுக்ரீவன் அப்படின்னு ராமன் நினைக்கிறார். அடுத்த வார்த்தை லக்ஷ்மணன், அண்ணா கொன்னுடட்டு வந்துட்டோமா, உடனே போய் கொன்னுட்டோமான்றார். அப்ப அவர் நினைச்ச உடனே இவர் செயலாற்றார் இல்லையோ, எள்ளுன்னா எண்ணெய் நிப்பாங்கிறமே, அதை போல இப்ப ராமன் நினைச்சு விட்டார், இவனுக்கு பாடம் புகட்டணும், நாம அம்ப விடுத்து தான் இவனை பணிய வைக்க வேண்டும் புரிஞ்சுட்டார். இது புரிஞ்ச உடனே லக்ஷ்மணன் வில்லு அம்பு எல்லாத்தையும் கொண்டு வந்து வச்சிருக்கணும் இல்லையோ, கொண்டு வரவே இல்லை. அவர் கொண்டு வரலையேங்கிறது எங்கேருந்து தெரியுதுன்னா, சாபமானைய போய் வில்லை எடுத்து வா. இதை சொல்ற வரைக்கும் அவர் நேரம் கடத்துறவரே இல்லை. வில்லு வேணும்னு நினைக்கிறச்சேவே வில்லு எடுத்துன்னு வந்துருவார். ஆனா இப்ப ரொம்ப மெதுவா நகர்றார். சாபமானைய வில்லை எடுத்துன்னு வா, வில்ல மட்டும் கொண்டு வந்து கொடுத்தாராம். சராம்ச, என்ன லக்ஷ்மணா வில்ல மட்டும் வெடிச்சுன்னா அம்பு வேண்டாமா, அம்பு இல்லாம எப்படி சண்டை போட? சராம்ச அம்ப கொண்டா, சின்ன சின்னதா குச்சி ஆட்டம் ரெண்டு அம்பை கொண்டு வந்து கொடுத்தாராம். என்ன ஆச்சு லக்ஷ்மணனுக்கு இன்னைக்கு? இந்த அம்பை வச்சிருந்தா கடல் அரசனோட சண்டை போட முடியும்? ஆசீர் விஷோபமான், விஷத்தை கக்க கூடிய பெரிய பெரிய சஸ்திரங்களை கொண்டா, இந்த சின்ன சின்ன அம்பாலெல்லாம் பிரயோஜனம் இல்லை. சரின்னு மெதுவா அதை கொண்டு வந்து கொடுத்தார். எதனால இப்படி நடக்கிறது? சொன்ன உடனே செய்யக்கூடிய லக்ஷ்மணன் காலம் தாழ்த்தி காலம் தாழ்த்தி யாரை காப்பாத்த பாக்கிறார்? கடல் அரசனே, கடலைத்தான் காப்பாத்த பாக்கிறார். ஏன்னு ஒரு ரசிகர் ரொம்ப வேடிக்கையா சொன்னார். ஒரு முதலாளிகிட்டே ரெண்டு தொழிலாளிகள் வேலை பார்க்கறாளாம். ஒரு தொழிலாளி இன்னொரு தொழிலாளியை விட்டே கொடுக்க மாட்டார். அப்படியே முதலாளி தானே கோவிச்சுருந்தா கூட, அது இப்படி இல்லையா, அவரால் நேரம் கழிச்சு தான் வர முடிஞ்சுதான், பஸ் இன்னைக்கு கிடைக்கலையா, ஏதோ வீட்டுல கொஞ்சம் ஆபத்தான், எத்தையோ ஒண்ணு சொல்லி அவரை காட்டி கொடுக்காத சமாளிக்கிறார் பாருங்க. அதை போல இப்போ ஒரு ராமன் முதலாளி, ரெண்டு தொழிலாளிகள், ரெண்டு பேரும் ஒரே டிபார்ட்மெண்ட், வேற வெவ்வேறு டிபார்ட்மெண்ட் இல்ல, ஒரே டிபார்ட்மெண்ட், படுக்கை டிபார்ட்மெண்ட். கடலும் படுக்கை, ஆதிசேஷனும் படுக்கை. ஆதிசேஷன் தான் லக்ஷ்மணனா இப்ப பிறந்திருக்கார். அப்ப ஒத்தருக்கொத்தர் விட்டு கொடுக்கலையாம். ஓ, நம்மோட கொலீக் இருக்கார், அவர் பக்கத்துல வேலை செய்யறவர், அவரை போய் ராமன் கொல்லணும்னு பாக்குறான் இப்போன்னுட்டு கொண்டு வராம இருக்கார். வில்லையே கொண்டு வராது இருக்கார். சின்ன அம்பா கொண்டு வந்து கொடுக்கிறார். ரொம்ப நேரம் தாழ்த்துறார். ஏன்னா முதலாளியிடத்துல ஒரு தொழிலாளி இன்னொரு தொழிலாளியை விட்டு கொடுக்க மாட்டார். கடல்ல தான் பெருமாள் சேனிச்சிருக்கார். மனத்துள்ளான் மாகடல் நீர் உள்ளான் மலராள் தனத்துள்ளான். கடல்ல ஆதிசேஷ படுக்கையை விரிச்சுன்னு தானே சேனிச்சுருக்கார். வெள்ள வெள்ளத்தொரு பாம்பை மெத்தையாக விரித்து அதன் மேல் கள்ளனித்திரை கொள்ளுகிறான் பகவான் அப்படிங்கிறது. இது எந்த பிரமாணத்திலும் இல்லை, புஸ்தகத்துல இருக்கா நீங்க கேட்க வேண்டாம். ஒரு ரசிகர் வேடிக்கையா சொன்னார், அதுக்காக சேர்த்து சொன்ன. இப்போ ஒருத்தர் இடத்துல விட்டு கொடுக்க வேண்டாமேங்கிறதுக்காக. ஆனா கடைசியா ராமன் கோபப்பட்டான். சுமித்ரா செல்வன் கொண்டு வந்து கொடுக்கிறான். அத்ய அக்ஷோப்பியம் அபிக்ருத்தா க்ஷோபயிஸ்யாமி சாகரம், இந்த கடலையே நான் கலக்கி விடுகிறேன் பார். இப்ப நான் விடப்போற வில்லிலிருந்து அம்பு புறப்பட போறது. சாகரம் சோஷயிஷ்யாமி, கடலே வற்றி போகும். பத்யாம் யாந்து பிளவங்கமாக, கடல் வத்தி விட்டா என்ன இருக்கும்? மைதானம் தான் இருக்கும். மைதானத்திலே மொத்த குரங்கு கூட்டமும் நன்னா நடந்தே போட்டோம். இவருக்கு என்ன, இவரை தாண்ட முடியாதுங்கிற திமிரு, அதுக்கு பாடம் கற்பிப்போம் என்று ராமன் பேசினான். ஏவமுக்துவா தனுஷ்பாணிகி குரோத விஸ்பாரிதே க்ஷண பபூவ ராமோ துர்தர்ஷ யுகாந்தாக்னிரிவ ஜுவலன். அப்ப ராமனுடைய கண்ணையும் திருநெற்றியையும் புருவத்தையும் தோள்களையும் பார்த்தால், ஓ, ஒரு பிரளயம் வந்து பெரும் ஊழி தீ தீ வந்து மொத்தத்தையும் விழுங்கிடுங்கிறாளே, யுகம் முடிகிற சமயத்துல தீ வருங்கிறாளே, அந்த தீய போல ராமன் முகத்துல என்ன கோபம்! யுகாந்தத்தில் இருக்கிற அக்னிய போல ராமன் கோபப்படுறாரே. சாதாரணத்துல ராமன் கோபமே படமாட்டார், ரொம்ப பொறுமையோட இருக்கிறவர். ஆனா அவருக்கே குணமென்னும் குன்னேறி நின்னார் வெகுளி கணமேனும் காத்தல் அரிது. குணம் இல்லாதவாளுக்கு கோபம் வந்தா கூட சமாளிச்சு விடலாம். ஆனா நல்ல பண்பாளர்கள், தப்பே பண்ணாதவா, அவ ஒரு தப்ப பார்த்துட்டு கோபம் வந்தது பதில் கூட நம்ம கிட்ட இருக்காது இல்லையா? அவர்கிட்ட நீ கோபப்படுறது தப்புன்னே சொல்ல முடியாது. ஏன்னா அந்த அளவுக்கு அவர் கோபத்தை அடக்கினவர். ஆகவேதான் இப்ப ராமனுக்கு அதீத கோபம். சம்பீட்யச்ச தனுர்கோரம் கம்பயித்வா சனைர் ஜகத் முமோச்ச விசிகானுக்ரான் வஜ்ரானிவ சதக்ரது. நீண்ட வில்லை எடுத்தார், நான் ஏற்றப்பட்டிருக்கு, அம்புகளை பூட்டினார். முதல்ல நாணொலி எழுப்பினார், ஜியாகோஷம்னு சொல்லுவார்கள். நாணனுடைய ஒலி எட்டு திக்கிலும் பரவி உலகமே நடுங்கித்து. ராமனுக்கு கோபம் வந்துடுத்தே, அவர் பொறுமையோட சண்டை போட்டாலே தாங்காதே, இன்னும் கோபப்பட்டு அம்புகளை பொழிந்தால் யார் தாங்க என்று லோகம் நடுங்கிறது. முதல்ல சின்ன சின்ன அம்புகளா விடுறதுக்கு ஆரம்பிச்சார். அடுத்த சர்க்கத்தை அடைகிறோம், இருபத்தி ரெண்டாவது சர்க்கம். இதில் தான் கடலரசன் வந்து ராமனிடத்தில் மன்னிப்பு வேண்டி போவதற்கு வழி சொல்லி கொடுக்க போகிறான். இனிமே தான் சேத்து பந்தனம். கடல்ல அணை கட்டினாலும் இல்லையோ, சேது ராமர் சேது ராமர் சேத்துங்கிறமே, அந்த சேத்து பந்தனே இந்த சர்க்கத்துலதான் நடக்க போறது. அதோவாச்ச ரகுஸ்ரேஷ்டா சாகரம் தாருணம் வச்ச அத்தியாகம் சோஷயிஷ்யாமி ச பாதாளம் மகார்ணவம். ஒரு கடல்னு சொன்னா ஒரு கிலோமீட்டர் ஆழம்லாம் உள்ள இருக்குங்கிறா, பத்து பதினோரு கிலோமீட்டர் இருக்குங்கிறா. அத்தனை ஆழத்தை மொத்தத்தையும் வத்தடி சொல்றேன், பாதாளம் வெளியிலே தெரியும் என்று ராமன் கோபப்பட்டார். தம் ததா சமதிக்ராந்தம் நாதிச்சகாம ராகவ தமுத்ததம் அமி பக்னஹ ராமோ நத நதீபதி ததோ மத்தியாத்து சமுத்திரஸ்ய. இப்படி ராமன் கோபப்பட்டவுடன் அந்த கடலுக்கு நடுவிலேருந்து கடல் அரசன் எழுந்திருக்கிறார். சமுத்திரஸ்ய மத்தியாத், சமுத்திரத்தினுடைய நடியிலே சாகர ஸ்வயமுத்திதா உதயாத்ரி மகாசைலான் மேரோரிவ திவாகரஹ. ஒரு பெரிய மலை, அந்த மலைக்கு மேல சூரியன் உதித்தா போலே பெரும் கடல், அந்த கடலுக்கு நடுவில் பெரிய உருவத்தோடே கடலரசன் எழுந்து நின்றான். கண்களிலே பெருமான நோக்கின ஆசை, அன்பு, கையை கூப்பி கொண்டிருக்கிறார். பக்கத்துல கடலரசனுடைய மனைவியர் யாரு? ராஜாவுக்கு மனைவி கங்கா, யமுனா, சரஸ்வதி, காவேரி, தாமிரபரணி, நர்மதா, இதெல்லாம் கடலுக்குத்தானே மனைவியர். அவர்கள் எல்லாரும் புடை சூழ அப்படியே ஒரு மேருமலை கடல்ல அந்த எழுந்து நிற்கிறா போலே கடலரசன் நின்றான். கங்கா சிந்து பிரசாதாபி அரபராபிகி சமாவிருத்தா சாகர சமுபக்ரம்ய பூர்வ மாமந்திரிய வீரியவான் அப்ரவீத் பிராஞ்சலிர்வாக்கியம் ராகவம் சரபாணினம். கையிலே சரத்தை பிடிச்சிருக்கிற ராம ராமனை நோக்கி கைகூப்பி கொண்டு வந்தார். சரணாகதி செய்ய போகிறார். கேட்போம்.
இந்நிகழ்ச்சி ஸ்ரீராமனின்.